இடியாப்பம் மிஞ்சிருச்சா கவலையே வேணாங்க. இனிமேல் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உள்ளக்க பாருங்கள், வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளக்க நல்லா சாஃப்டாக இடியாப்பத்தை வச்சு தாங்க நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ரொம்ப புதுசாக வந்து இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இடியாப்பம் மிஞ்சிருச்சுன்னா விடவே விடாதீங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணி அசத்துங்க, எல்லாரும் சாப்பிடுவாங்க. இடியாப்பம் பொதுவாகவே வந்து நிறையா பேருக்கு பிடிக்கும், நிறையா பேருக்கு பிடிக்காது. அதாவது எப்படின்னா சில பேர் பால் ஊற்றி சாப்பிடுவாங்க, சில பேர் குழம்பு ஊற்றி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த ரெசிபி மட்டும் பண்ணிட்டீங்கன்னா எல்லாருமே வந்து ஈ ஈக்குவலாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், சூப்பராக வந்து இருக்குங்க. இந்த ரோல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இதுக்கு நாம் இடியப்பங்க ரெட் ரைஸ் ரெட் ரைஸ் மாவில் செஞ்ச இடியப்பம் தாங்க. இந்த இடியப்பத்தை நாம் வந்து எடுத்துக்கலாங்க. சும்மா ஒரு கை அளவுக்கு நம்மளுக்கு வந்து போதுங்க. இதில் வந்து நம்ம ஒரு அதே ஒரு கைப்பிடி அளவுக்கு நாம் வந்து தேங்காய் துருவல், தேங்காய் தாங்க இதில் வந்து டேஸ்ட்டே. இப்போ இந்த தேங்காய் போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து பிசைஞ்சுக்கலாங்க. இடியப்பம் பொதுவாகவே இந்த மாதிரி தேங்காய் போட்டு கூட வந்து சாப்பிடுவாங்க. இது வந்து நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து செய்யலாம். இந்த ரோல் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இதை நம்ம எல்லாத்தையும் இடியப்பம் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்து நீங்கள் பிசைறதுக்கு நல்லா வந்துடும். கொஞ்சம் ஹார்டாக வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு முக்கியமாக இதை வந்து பண்ணி பாருங்கள். சாஃப்டாக இருந்தது அப்படின்னா சீக்கிரம் வந்து உங்களுக்கு வந்துட்டு பிசைய வந்துடும். இதே ஹார்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். இதில் வந்து நான் இன்றைக்கி ரெண்டு வாழைப்பழம் தாங்க வந்து போட போகிறேன். வாழைப்பழம் நல்லா பழுத்து இருக்கணுங்க. அந்த மாதிரி வாழைப்பழத்தையே வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ நாம் வாழைப்பழத்தை வந்து போட்டுடலாங்க. நல்லாவே நம்மளுக்கு வந்து வாழைப்பழம் வந்து பழுத்து இருந்தது. இப்போ வாழைப்பழத்தை போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து பிசைஞ்சுக்கலாம். இதை நம்ம வந்து குக் பண்ணும்போது அந்த வாழைப்பழத்தோட டேஸ்ட் வந்து சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நம்ம இதை போட்டு வாழைப்பழத்தை பிசையும் போது நம்மளுக்கு வந்து நல்லா வந்து கொஞ்சம் மாவு கொஞ்சம் வந்து இடியப்பம் வந்து நல்லா கெட்டியாகுங்க. அது மாதிரி இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து இனிப்பு போட்டு அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். அப்படியே உங்களுக்கு உள்ளே போயிடும். உங்களுக்கு வந்து இடியப்பம் அடைக்கவே செய்யாது. இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறங்க. வாழைப்பழம் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா இடியப்பமாக இருக்கட்டும் புட்டாக இருக்கட்டும் வாழைப்பழம் சேர்த்து சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து அந்த தொண்டையில் அடைக்கவே செய்யாது, அப்படியே உள்ளே போயிடும். அதுக்காக தாங்க முக்கியமாக வாழைப்பழத்தை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வாழைப்பழம் வந்து போட்டாச்சு. போட்டு நல்லாவே வந்து பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சதுக்கு அப்புறமா இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரை வந்து சேர்க்க போகிறேன். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தாங்க இதுக்கு போடணும். அப்போ தாங்க இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக வந்து இருக்கும். புட்டுக்காக இருக்கட்டும் இடியப்பத்துக்காக இருக்கட்டும் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் வழுவழுப்பு தன்மை வந்து இருக்கும். இதோடு நம்ம வந்து ரோல் வந்து பண்ண முடியாது. அதுக்காக வந்து நம்ம சில மாவுகள்லாம் இன்றைக்கி வந்து ஆட் பண்ண போகிறோங்க.
இப்போ நல்லாவே வந்து நம்மளுக்கு கொல கொழப்பாக வந்து வந்துருச்சு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து கொடுங்க. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தொண்டையில் அடைக்காது. ஏன்னா நம்மளுக்கு வந்து இது வெளு வெளுன்னு வந்து போயிடும். அது மாதிரி அது மட்டும் இல்லைங்க, இடியாப்பம் வந்து சீக்கிரமே வந்து ஜெரிமானம் ஆயிரும் நல்லா வந்து சாஃப்டாக இருந்துச்சு அப்படின்னா. இப்போ இது போட்டதுக்கப்புறம் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு தான் நம்மளுக்கு வந்து மேலே நல்லா பொறு பொறுன்னு இருக்கும் இடியாப்பத்தை வந்து குக் பண்ணி நம்ம எடுக்கும்போது. அதனால இதில் கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம சேர்த்து நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இதிலே வந்து கொஞ்சமாக வந்து கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த டைட்டாக இருக்கும் இல்லையா, நம்மளுக்கு ரோல் பண்ணும்போது மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து கோதுமை மாவு வந்து இப்போ சேர்க்க போகிறோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சிடலாங்க. பிசைஞ்சதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா வந்து ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே வந்து விட்டுடலாம். நீங்களும் வந்து கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ரோலை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா கை நீங்கள் வந்து இப்படியே நாம் வந்து கையில் வந்து உருட்டினோம்னா ரோலில் வந்து மாவு வந்து ஒட்டும். அதுக்காக நம்ம வந்து என்ன செய்ய போகிறோன்னா ஒரு இது எதில் வந்து நம்ம வந்து குக் பண்ண போகிறோமோ அதை வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பேக் தான் வந்து பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து பேக்கிங் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் கடாயில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து குக் பண்ணிக்கிறீங்க. அவ்வளோதான் வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும். இப்போ நாம் இந்த உருண்டைகளை கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உருண்டைகளை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நீல வாக்கில் நம்ம இந்த மாதிரி வந்து உருட்டினோம் அப்படின்னா ரோல் வந்து ரெடி ஆயிருங்க. நல்லா வந்து சூப்பராக வந்து இருக்கும். மேலே மட்டும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். உள்ளக்க பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதாங்க இதனுடைய ஹைலைட்டே. இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லா ரோல்களையும் வந்து உருட்டி வந்து எடுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து இதை வந்து குக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான ஒரு இடியாப்ப ரோல் வந்து ரெடி ஆயிரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே நான் வந்து ரோல் பண்ணிட்டேன். இப்போ வந்து நாம் வந்து பட்டரோ இல்லை எண்ணெயோ இது வந்து மேலே வந்து தடவிடலாம். இந்த மேலே வந்து நம்ம தடவுனா தான் மேலே நம்மளுக்கு வந்துட்டு நல்லா மொறுமொறுப்பாக வந்து இருக்கும். அதுக்காக தான் வந்து இதை வந்து நம்ம வந்து தடவுறோம். இப்போ நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து தடவிட்டு குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் திருப்பியும் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து பேக்கிங் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மல் கடாயில் போட்டு கூட நம்ம வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி மொறுமொறுப்பாக வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ நான் வந்து இது வந்து அவன் கிடையாதுங்க, ஃப்ரையர் தான். இதில் வந்து நான் வந்து வைக்க போகிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்துட்டு குக் ஆயிருங்க. இப்போ நம்ம உள்ளே வச்சுட்டு அந்த நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான இடியாப்ப ரோல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக ஒரு ஈவினிங்கில் ஒரு ஸ்நாக்ஸ் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். ரெண்டாவது நம்ம இதுக்கு அதிகமாக வந்து எண்ணெய் வந்து ஊற்ற போகிறதில்ல. குறைவான எண்ணெயில் ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் சப்போர்ட் வந்து கொடுங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான இன்னொரு வீடியோ நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.